திராவிட இயக்கத்தின் சுடர். இவர் திராவிட இயக்கத்தின் சுடர், தமிழ் பற்றாளர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை விளக்க செயலாளர், திராவிட சிந்தனையாளர், சிறு வயது முதல் திராவிட கழக பண்பாளர், என்றைக்கும் கொள்கை மாறா தீரர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வைகோ அவர்களின் அன்பு தம்பி, மாநில கொள்கை விளக்க அணி செயலாளர் உயர் திரு ஆ. வந்தியத்தேவன் அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
மிகுந்த எழுச்சியோடும் உற்சாக பெருக்கோடும் தமிழ்நாடு அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், தமிழ்நாடு அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக ஆசிரியர்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில இலக்கிய அணியின் துணை செயலாளர் அருமை சகோதரர் Thadayam Babu அவர்களே, நிகழ்ச்சியிலே நிறைவாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற நம்முடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர், தமிழ்நாடு அரசின் சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் தலைவர், திராவிட முழக்கம் என்கிற அருமையான லட்சிய ஏட்டினுடைய தலைவர் தந்தை பெரியார் அவர்களின் தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்ற பெருமைக்குரியவர் என்று பல்வேறு சிறப்புகளுக்குரிய வணக்கத்திற்குரிய அருமை சகோதரர் சுபவீ அவர்களே, இந்த கூட்டத்திலே பங்கெடுத்துக் கொண்டு உரையாற்றியிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பிலும் உரையாற்றி அமர்ந்திருக்கிற நண்பர்களே, அனைத்து பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களிலிருந்து வருகை தந்து இங்கே உரையாற்றி சிறப்பித்து அமர்ந்திருக்கிற முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது நடத்தியதற்காக மட்டுமல்ல, நம் மூன்று பெரும் இயக்கங்களை ஒன்று சேர்த்திருக்கிறார்கள். திராவிட இயக்க தமிழர் பேரவை, திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆகிய அமைப்புகளோடு சேர்ந்து பத்திரிகையாளர்களையும் இணைத்து தலைவர் கலைஞருக்கு விழா எடுப்பது என்பது மிகுந்த சிறப்பிற்குரியது. அதிலே கூட இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரை ஆற்றுவதற்காக நம்முடைய சுபவீ அவர்களை அழைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அவரே குறிப்பிட்டதை போல பத்திரிகையாளராக இறுதி மூச்சு வரை களமாடிய நம்முடைய கலைஞர் அவர்களைப் போலவே சிறப்புரையாற்ற வந்திருக்கிற நம்முடைய சுபவீ அவர்களும் இங்கே Thadayam Babu சொன்னதை போல இனி பத்திரிகை தொடங்கி இன்றைக்கு திராவிட முழக்கம் பத்திரிகை வரை பத்திரிகை துறையில், இதழியல் துறையில் தலைவர் கலைஞர் அவர்களைப் போலவே அவரது கொள்கையை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அறிவார்ந்த ஒரு தோழரை அழைத்து கலைஞரின் புகழை பேச வைப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டுக்குரியது. எனவே இந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய சகோதரர் Thadayam Babu அவர்களுக்கு நம் அனைவர் சார்பிலும் நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்களை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். சுபவீ அவர்கள் இங்கே உரையாற்ற வேண்டும். இங்கே அனைவரும் சுட்டிக்காட்டியதை போல அரங்க கூட்டமாக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்திருந்தால் அரங்கத்திலே அமர்ந்திருக்கிற தோழர்களுக்குத்தான் தெரியும். அந்த அரங்கம் இருக்கிற வீதியிலே இருக்கிறவர்களுக்கு கூட இந்த சுவடே தெரியாமல் போய்விடும். ஆனால் இது பொதுக்கூட்டமாக இருக்கிற காரணத்தினால் எதிரே அமர்ந்திருக்கிற தோழர்கள் மட்டுமல்ல, சாலையின் இருமரங்கிலும் இருக்கக்கூடிய தோழர்கள், கடை வீதியிலே ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிற தோழர்கள், இவர்களிடமெல்லாம் இந்த செய்தி சென்றடைகிறது என்கிற மகிழ்ச்சியோடு அவர்கள் நீண்ட நேரம் உரையாற்ற வேண்டும். பல்வேறு செய்திகளை அவரது உரையின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு சில செய்திகளை மட்டும் ரத்தன சுருக்கமாக சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். இங்கே அனைவரும் சுட்டிக்காட்டியதைப் போல இந்த மேடையிலே வந்து அமர்ந்த போது பல்வேறு நினைவுகள் என் நெஞ்ச கூட்டிலே திரைப்படம் ஓடுவதைப் போல ஓடியதை நான் உணர்கிறேன். இந்த அரங்கம் இன்றைக்கு புதுப்பிக்கப்பட்ட அரங்கத்திலே நாம் உரையாற்றிக் கொண்டிருக்கிறோம். பக்கத்திலே ஒரு கொடிக்கம்பம் இருக்கிறது. அந்த கொடிக்கம்பத்தை உற்று பார்த்தால், கூர்ந்து நோக்கினால் உதயசூரியன் சின்னம் சிமெண்டாலே பொறிக்கப்பட்டிருக்கும். இப்பொழுது இருப்பதை போன்று அல்ல. இந்த இடத்திலே அண்ணா வந்திருக்கிறார்கள், இந்த இடத்திலே தலைவர் கலைஞர் வந்திருக்கிறார்கள், இந்த இடத்திலே திராவிடர் கழகத்தினுடைய மாநாடு நடைபெற்றிருக்கிறது. அந்த நினைவுகள் எல்லாம் மீண்டும் மலரும் நினைவுகளாக நம் மனதிலே ஓடிக்கொண்டிருக்கிற அந்த உணர்வோடு நாம் இருக்கிறோம். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதே நகரத்திலே இன்றைக்கு நகர்மன்ற தலைவராக நம்முடைய பெருமைக்குரிய சங்கவி அவர்கள் இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், அதே மாதிரி நகர்மன்ற துணைத் தலைவராக நம்முடைய பெருமைக்குரிய நகர செயலாளர் துணைவியார் ராணி தண்டபாணி அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், இங்கே அற்புதமாக இங்கே உரையாற்றினார்களே மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் அன்பு சகோதரி குரு சரஸ்வதி அவர்கள், இவர்களெல்லாம் இன்றைக்கு ஒரு முன்னணி இடத்திலே, மரியாதைக்குரிய இடத்திலே அமர்த்தி வைத்து நாம் அழகு பார்க்கிறோம் என்று சொன்னால், தலைவர் கலைஞர் ஆட்சியிலே அவர்களுக்கு உரிய இடங்கள், இடஒதுக்கீட்டு முறைகள், சொத்துரிமையிலே இருந்து படிக்கிற உரிமையிலிருந்து இப்படிப்பட்ட நிர்வாக பொறுப்பிற்கு வரக்கூடிய உரிமைகள் வரை கலைஞரின் அரசு உருவாக்கி தந்தது என்று சொன்னால், இதற்கெல்லாம் அடித்தளம் போட்ட திராவிட இயக்கத்தினுடைய பெருமையை நான் இங்கே எண்ணி பார்க்கிறேன். பக்கத்திலே விருத்தாசலம் பேருந்து நிலையத்திலே ஒரு 80, 83 என்று நினைக்கிறேன், அந்த ஆண்டில் மனு தர்மத்தை கொளுத்தக்கூடிய போராட்டத்தை திராவிடர் கழகம் அறிவித்தது.
அந்த போராட்டத்திலே ரெண்டே ரெண்டு பேர், நான் ஒரு ஆள் அன்றைக்கு மாவட்ட இளைஞரணி தலைவராக திராவிடர் கழகத்திலே பணியாற்றிய காலம், என் கையில ஒரு கொடி, அருமை சகோதரியார் தனம் தர்மலிங்கம் என்று சொல்லி பக்கத்தில் இருக்கிற கச்சராயனத்த கிராமம், அங்கே ஒரு ஆசிரியராக இருந்தார் தர்மலிங்கம் என்று சொல்லி, அவர்தான் திராவிடர் கழகத்துக்கு இங்கே ஒன்றிய தலைவராக இருந்தார். அவர் ஆசிரியர் பணியிலே இருக்கிற காரணத்தினால் அந்த போராட்ட களத்திற்கு வராமல் அவருடைய துணைவியாரை அனுப்பி வைத்தார்கள். நாங்கள் ரெண்டு பேரும் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு பேருந்து நிலையத்திலிருந்து காவல் நிலையம் வரை, உங்களுக்கு தெரியும் இந்த பழைய காவல் நிலையம், அது வரையிலே நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் காவல்துறை ஒரு 5 காவல்துறையிலே போகிறார்கள். நாங்கள் முழக்கமிட்டுக் கொண்டு கடைசி வரையிலே வந்து நாங்கள் நின்றோம். இன்றைக்கு நம்முடைய சகோதரிகள் நகர்மன்ற தலைவராக, நகர்மன்ற துணைத் தலைவராக, நகர்மன்ற உறுப்பினர்களாக இங்கே அமர்ந்திருக்கிற போது தனம் தர்மலிங்கம் என்கிற அந்த வீர தமிழச்சி வீட்டை விட்டே வெளியேறுவதற்கு கூச்சப்பட்டிருக்கிறவர் இருக்கிற காலத்தில் போராட்டத்திலே கலந்து கொண்டு வேலூர் சிறைச்சாலையிலே 10 நாட்கள் அடைக்கப்பட்டிருக்கிற அந்த பெருமைக்குரிய சகோதரியை இன்றைக்கு நான் எண்ணி பார்க்கிறேன். அதே மாதிரி இதே மேடையிலே தோழர்கள் சொன்ன மாதிரி அண்ணன் MS அவர்கள் கழகத்தின் அமைப்பு செயலாளராக திராவிட முன்னேற்ற கழகத்திலே சீமான் வீட்டு செல்லப்பிள்ளை என்று அண்ணாவாலே பாராட்டப்பட்ட பெருமைக்குரிய அண்ணன் MS அவர்களை எண்ணி பார்க்கிறேன். அண்ணன் ராஜி அவர்களை எண்ணி பார்க்கிறேன். இதே இடத்திலே கோயம்புத்தூரிலே கல்லூரி மாணவர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாணவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டம் கிளர்ந்தெழுந்த நேரத்தில் அங்கே தலைவர் கலைஞரின் கொடும்பாவியை கொளுத்தினார்கள் என்கிற செய்தி காலை 11 மணிக்கு, அப்பொழுதெல்லாம் இந்த செல்பேசிகள் இல்லாத காலம், வானொலியிலே செய்தி அறிவிக்கப்படுகிறது. வானொலி செய்தி அறிவித்த உடனே அண்ணன் ராஜ் அவர்கள் எங்களை அழைத்து, நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்களை அழைத்து, நம் நினைவிலே வாழக்கூடிய முத்து அவர்களை அழைத்து, ஆசிரியர் மறைந்த செங்குட்டுவன் அவர்களை அழைத்து, கல்லூரிக்கும் உயர்நிலைப் பள்ளிக்கும் நேரடியாக சென்று மாணவர்களை அணிதிரட்டுங்கள் என்று சொல்லி முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகமோ திராவிடர் கழகமோ பின்னாலே கடைசியிலே வந்து முன்னணியிலே கல்லூரி மாணவர்களும் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களும் ஊர்வலமாக வந்து இதே இடத்திலே மாணவர்கள் மட்டுமே நடத்திய அந்த பொதுக்கூட்டம் இந்திய எதிர்ப்புக்கு திராவிட இயக்கத்தின் குரலை எதிரொலிக்கிற வகையில், கொடும்பாவி எதிர்த்திய அதை கண்டிக்கிற வகையில் எவருக்கும் தெரியாமல் அண்ணன் ராஜ் அவர்கள் ஆட்டோவிலே எங்களுக்கு கூட சொல்லவில்லை, ஒரு கொடும்பாவியை சுற்றி வந்து பொதுக்கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக அண்ணன் MS அவர்கள் அவருடைய வீட்டிலே இருந்து குதிரை வண்டியிலே வருகிறார். அப்பொழுதெல்லாம் கார் இல்லாத காலம். குதிரை வண்டியிலே வந்து இதே இடத்திலே படியிலே ஏறுவதற்கு நிற்கிறார். இதே நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்களே, இந்த இடத்திலே கொடும்பாவி கொளுத்தப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியை கண்டித்து மாணவ தோழர்கள் முழக்கமிடுகிறார்கள். காவல்துறை ஓடி வந்து கேட்கிறது, யார் அந்த கொடும்பாவியை கொளுத்தினார்கள் என்று கைது செய்ய வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அண்ணன் ராஜ் அவர்கள் அந்த மாணவர்களை எல்லாம் காப்பாற்றக்கூடிய வகையில் எவர் மீதும் வழக்கு போடக்கூடாது, வழக்கு போடுவதாக இருந்தால் எங்கள் தோழர்கள் மீது போடுங்கள், என் மீது வழக்கு போடுங்கள், நான் சந்திக்கிறேன். அந்த படிக்கிற மாணவர்களை, தமிழின உணர்ச்சியோடு வந்த மாணவர்களை கைது செய்யக்கூடாது, வழக்கு போடக்கூடாது என்று அவர் கண்டித்து, பொதுக்கூட்டத்திலே உரையாற்றிய அண்ணன் MS அவர்கள் கண்டித்து அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நான் எண்ணி பார்க்கிறேன். அதே மாதிரி திராவிடர் கழகம் அந்த காலகட்டத்தில் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் தோலுரித்து காட்டக்கூடிய ஒரு பட்டிமன்றத்தை நாடு முழுக்க நடத்தியது. விருத்தாசலத்தில் அந்த போராட்டத்தை நாம் அந்த பட்டிமன்றத்தை நடத்தினோம். அதற்கு விளம்பரம் செய்து கொடுத்த தோழர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அந்த சுவரெழுத்து எழுதுவதிலே சிறப்பான ஒரு தொண்டர், அவர் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் எழுதி வைத்த விளம்பர தட்டி இருக்கிறதே, அது எங்களை புண்படுத்துகிறது என்று சொல்லி இங்கிருந்து RSS காரர்களும் மார்வாடிகளும் காவல் நிலையத்திலே புகார் செய்த நேரத்தில் அங்கே கடை வீதியிலே நாங்கள் வைத்திருந்த தட்டியை அகற்றி எடுத்து சென்று போய் காவல் நிலையத்திலே வைத்து விட்டார்கள். நான் சொன்ன ஆசிரியர் தர்மலிங்கம் அவர்களும் அருமை சகோதரர் நம்முடைய பட்டி செங்குட்டுவன் அவர்களும் நானும் காவல் நிலையத்திற்கு சென்று எப்படி இந்த நாங்கள் வைத்திருந்த விளம்பர தட்டியை அகற்றினீர்கள் என்று கேட்டபோது எவரையும் சொல்லாமல் எவரையும் துணை கிடைக்காமல் உங்களை கைது செய்கிறேன் என்று காவல்துறை அதிகாரி சொன்னார். சொன்னது மட்டுமல்ல, லாக்கப்புக்கு உள்ளே போங்கன்னு சொன்னார். உள்ளே லாக்கப்பிலே இருட்டறையிலே எங்கள் 3 பேரையும் தள்ளி சாவியை பூட்டி விட்டார்கள். காவல் நிலையத்திற்கு போன தோழர்கள் வெளியே வரவில்லை என்கிற காரணத்தினால் அண்ணன் ராஜுடைய தம்பி குலோத்துங்கன், அப்பொழுதெல்லாம் செல்பேசி இல்லை, தொலைபேசியிலே பெரியார் நகரிலே வீட்டிலே இருந்த அண்ணன் ராஜு அவர்களுக்கு இந்த தகவலை சொல்ல உடனே அவர் அங்கிருந்து தொலைபேசி வாயிலாக தோழர் பன்னீர்செல்வம் அவர்களையும் முத்து அவர்களுக்கும் தகவல் கொடுக்க ஏறத்தாழ 200 திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் இதே பாலக்கரையிலே திலீபன் சதுக்கம் என்று இன்றைக்கு வைத்திருக்கிறோமே, நம்முடைய தண்டபாணி பெருமையாக சொன்னார்களே, சுபவீ வந்து பேசிய அந்த நிகழ்வுகளை எல்லாம் அந்த இடத்திலே சாலை மறியல் போராட்டத்திலே ஈடுபடுகிறோம். அன்றைக்குத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் கடலூரிலே ஒரு பள்ளி நிகழ்ச்சிக்கு முதலமைச்சராக இருக்கிற கலைஞர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். எங்களை கைது போராட்டம் நடத்திய திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களை கைது செய்தார்கள். இன்றைக்கும் என் நினைவிலே இருக்கிறது. தினமலர் பத்திரிகை அப்பொழுது கூட சற்று குசும்பலாக திமுக ஆட்சியிலே திமுகவை எதிர்த்து திமுக சாலை மறியல் போராட்டம் என்று அவர் எழுதினார். அப்படிப்பட்ட நேரத்தில் அண்ணன் ராஜி அவர்கள் உடனடியாக அந்த போராட்டத்தை முடித்துவிட்டு தலைவர் கலைஞரை சந்தித்து, நம்முடைய ஆட்சியிலே திராவிடர் கழக தோழர்களை லாக்கப்பிலே வைப்பது என்று சொன்னால் அது என்ன நியாயம் என்று கேட்ட நேரத்தில் முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த காவல்துறை அதிகாரிகளை அழைத்து விரட்டி நீங்கள் செய்தது தவறு என்று சொன்னது மட்டுமல்ல, அவர்கள் பணிமாறல் செய்யப்பட்டார்கள். எங்கள் மீது வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கு ஓராண்டுக்கு மேலாக நடந்தது. பள்ளி ஆசிரியர் பொறுப்பிலே இருக்கிற தர்மலிங்கம் பணி நிறைவு பெறுகிற போது அந்த முழு பலனும் நமக்கு கிடைக்குமா என்று சங்கடப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். தனியார் பள்ளியிலே வேலையிலே சேர்ந்திருந்த நம்முடைய செங்குட்டுவன் இந்த வேலை நிலைக்குமா, இந்த வழக்கு என்ன ஆக போகிறதோ என்று அச்சப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். நான் எண்ணி பார்க்கிறேன், அந்த நேரத்தில் நம்முடைய ஊரை சார்ந்த வழக்கறிஞர் நம்முடைய அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே பொறுப்பாளராக இருந்த ராமலிங்கம் அவர்கள் எங்களுக்காக 2 ஆண்டு காலம் வழக்கு நடத்தியது மட்டுமல்ல, ஒரு ரூபாய் கூட எங்களிடம் வழக்கு வாங்காதது மட்டுமல்ல, அந்த வழக்கிலே நாங்கள் விடுதலை செய்வதற்கு காரணமாக இருந்தார்களே அந்த வழக்கறிஞர் ராமலிங்கம் அவர்கள், அவர்களை எண்ணி பார்க்கிறேன். இப்படி திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும், நம்முடைய இங்கு பக்கத்திலே இருக்கிற தேங்காய் கடை கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மிசா சட்டத்தாலே கைது செய்யப்பட்டவர்கள், அண்ணன் மாயவன் அவர்கள் மிசா சட்டத்தாலே கைது செய்யப்பட்டவர்கள். விருத்தாசலம் நகரத்திலே அண்ணன் ராஜு அவர்களும் மாயவன் அவர்களும் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் மிசா கொடுமையிலே அடைக்கப்பட்டிருந்தார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தை தான் இன்றைக்கு தண்டபாணி போன்றவர்கள், அருமை சகோதரி சங்கவி போன்றவர்கள் அந்த தொய்வில்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை இங்கே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நான் வேர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவிப்பது மட்டுமல்ல, விழுதுகளாக இருக்கிற தண்டபாணி போன்றவர்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை, பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை பெருமித உணர்வோடு இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏராளமான செய்திகளை சொல்லலாம், ஆனாலும் கூட நேரத்தின் நெருக்கடியை கருத்திலே கொண்டு இப்படிப்பட்ட பெருமைக்குரிய நம்முடைய விருத்தாசலம் நகரத்தில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. நம்முடைய சுபவீ அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கெல்லாம் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் அவர் தன்னுடைய திருமண நாளை கொண்டாடினார்கள். பல பேருக்கு தெரியாது, அவரு விரும்ப மாட்டார். அவங்க துணைவியாரும் இன்றைக்கு நம்முடைய ஊருக்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அதை விரும்ப மாட்டார்கள். மேடையிலே அழைத்து பாராட்டு தெரிவிக்க நாம் நினைத்தாலும் கூட அதை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். எப்படி அதற்கு இன்றைக்கு 2 நாள் சென்றாலும் கூட வாழ்த்து சொல்லுவதிலே தவறில்லை. ஏன் என்று கேட்டால், நாம் பெரியார் பிறந்த நாள் விழா எடுப்போம். நம்முடைய தோழர்களுக்கெல்லாம் தெரியும். செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்கி அடுத்த ஆண்டு செப்டம்பர் 16 வரைக்கும் பெரியார் பிறந்த நாள் தான் நமக்கு. எல்லா நாளும் பெரியார் பிறந்த நாள் தான். அதே மாதிரி நம்முடைய சுபவீ அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுகிறோம் என்று சொன்னால் அதிகமா சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை அந்த சகோதரியை பாராட்டுவதற்காக இங்கே சொன்னார்கள். Thadayam Babu சொன்னார், பொடா சட்டத்திலே அவர் கைது செய்யப்பட்ட சம்பவத்தை சொன்னார். அப்படி கைது செய்யப்பட்ட நேரத்தில் ஒரே வரியிலே கூட அல்ல, திருக்குறள் கூட 1.5 வரி இருக்கும். ஆனால் தோழர் சுபவீ அவர்கள் அரை வரியிலே அந்த செய்தியை சொன்னார். சிறை தண்டனை என்று சொன்னால் சிறை எனக்கு, தண்டனை என்னுடைய துணைவியாருக்கு, என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு என்று சொன்னார். இதை விட சுருக்கமாக அவர்கள் பட்ட வேதனையை ஏன் என்று சொன்னால், நம்மை போன்ற பொது வாழ்க்கையில இருக்கிறவர்களுக்கு வாழ்க்கை துணைவியாக வருவதே பெரிய சிரமம். பல நேரங்களில் நாம் வீட்டில் இருக்க முடியாது. ஐயா ஆசிரியர் சொல்வார், ரயிலுக்கும் வெயிலுக்கும் ஜெயிலுக்கும் போறதுக்கே சரியா இருக்கும் பார். அப்படிப்பட்ட நேரத்தில் அவர்கள் இங்கே அவருக்கு தோன்றா துணைவியாக இருக்கிற அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்து வேக வேகமாக தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பத்திரிகையாளர்கள் நீங்கள் வாழ்த்து சொல்லுகிறீர்கள், விழா எடுக்கிறீர்கள் சொன்னால், இளம் வயதிலே பள்ளி மாணவனாக, என்று சொல்ல போனால் பள்ளி இறுதி வகுப்பு தேர்வு எழுதுகிற காலகட்டத்தில் இந்த முரசொலி பத்திரிகையை துண்டறிக்கையாக அச்சிட்டு வெளியிட்டவர் தலைவர் கலைஞர். அன்றைக்கு சேரன் என்கிற பெயரிலே, புனை பெயரிலே, ஏனென்று சொன்னால் பள்ளி மாணவனாக இருந்த காரணத்தினால் அந்த முரசொலி ஏட்டை நடத்தினார். அதற்கு முன்பாகவே மாணவ நேசன் என்கிற கையெழுத்து பிரதி, கையெழுத்து பிரதியில பல தோழர்களுக்கு தெரியாது. 4 பக்கம்னு சொன்னா 4 பக்கத்தையும் நம்மே கையெழுதா எழுதணும், அதிலே ஒரு படம் போடணும், அதிலே பத்திரிகையுடைய தலைப்பு திராவிட முழக்கம் பத்திரிகைன்னு சொன்னார். அதே மாதிரி மாணவ நேசன் என்கிற பெயரை போட வேண்டும். அப்படி போட்டு ஒரு பத்திரிகை நடத்தினார். பிறகு முரசொலி முழக்கம் தொடங்கியது. அதிலே கூட தோழர்களே, அவர் அவருடைய ஊரை சார்ந்த அவருடைய லட்சிய தோழரான தென்னன் என்பவரை துணைக்கு அழைத்துக் கொண்டு அப்பொழுதே ஒரு ஜனநாயக இயக்கமாக முரசொலியை தொடங்கினார். முரசொலி வெளியீட்டு குழு முழுக்க தலைவர் கலைஞர் தான் இருந்தாலும் வெளியீட்டு குழு என்று போட்டு அதிலே தோழர் தென்னனை அந்த குழுவினுடைய செயலாளராக போட்டு நிதி வசூல் செய்து அந்த முரசொலி பத்திரிகையை அவர் நடத்தினார் என்று சொன்னால் அதிலே தின நாளேடாக முரசொலி முகிழ்ந்தது. 17/9 ஐயா பிறந்த நாளில் முரசொலியை நாளேடாக கலைஞர் கொண்டு வந்தார், வார ஏடாக கொண்டு வந்தார். அதிலே தொடக்கத்திலே இப்பொழுதெல்லாம் நாம் திருவள்ளுவர் ஆண்டு என்று போடுகிறோம். ஆனால் கலைஞர் அந்த காலத்திலேயே திராவிடர் கழகத்திலே இருந்த காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே தொடர்ந்த காலத்திலும் பெரியார் ஆண்டு என்கிற முறையை அங்கே உருவாக்கி தந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த பத்திரிகை நடத்திய நேரத்தில் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கிற சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் அந்த குடும்பமே, கலைஞர் குடும்பமே அந்த முரசொலி பத்திரிகையை அச்சிடுவதில், அதை சுருட்டி அஞ்சல் தலையை ஒட்டி அனுப்புவதில், அதை எடுத்துக்கொண்டு போய் பத்திரிகை அஞ்சல் துறை அலுவலகத்திலே ஒப்படைப்பதில், இன்னும் சொல்ல போனால் பொதுக்கூட்டங்கள் நடக்கிற இடத்திலே சென்று செய்தி சேகரிப்பதில், சேகரித்த செய்தியை முரசொலிக்கு அனுப்பி அச்சிடச் செய்வதில் இத்தனை பணியையும் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் இளம் வயதிலேயே முரசொலி பத்திரிகைக்காக செய்தார் என்று சொன்னால் தலைவர் கலைஞர் அவர்களே பெருமிதத்தோடு சொல்வார்கள், என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளை மூக்கா முத்துவோ, நம்முடைய ஸ்டாலின் அவர்களோ, தமிழரசு அவர்களோ, கனிமொழி அவர்களோ இருந்தாலும் கூட என்னுடைய மூத்த பிள்ளை, முதல் பிள்ளை முரசொலி என்று பெருமையோடு சொல்லுகிற ஒரு தலைவரை, ஒரு எழுத்தாளரை, ஒரு பத்திரிகையாளர்களை, பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு பாராட்டுக்குரிய அனைத்திலே நீங்கள் அழைத்து பேசுவது, அவர்களை பெருமைப்படுத்தி விழா எடுப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. எவ்வளவோ அடக்குமுறைகள் வந்தது. முரசொலி ஏடு பலமுறை நிறுத்தப்பட்டது, சரியா போக முடியல. ஆனாலும் அந்த பயணத்தை தொடர்ந்து இன்றைக்கு முரசொலி திராவிட இயக்க ஏடுகளிலே எப்படி நம்முடைய விடுதலை நாளேடு பொலிவோடு வண்ணங்களோடு வந்து கொண்டிருக்கிறதோ அதே போல முரசொலி பல பக்கங்களில், அதிலும் கடைசி பக்கங்களில் திராவிட இயக்க அடிச்சுவடு என்கிற அருமையான அந்த பகுதிகளோடு இன்றைக்கும் நீர்த்து போகாமல் திராவிட இயக்கத்தை எழச் செய்யக்கூடிய பணியிலே முரசொலி முழங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளமாக இருந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். நெருக்கடி காலத்திலே எவ்வளவு வேதனைகளை முரசொலி ஏடும் விடுதலை ஏடும் சந்தித்தது என்று சொன்னால் தலைவர் கலைஞர் அவர்கள் சிறப்பாக எழுதினார்கள். கைது செய்யப்பட்டு விட்டார்கள். நான் குறிப்பிட்டேனே, ராஜா அவர்கள், மாயவன் அவர்கள், இப்படி தமிழ்நாடு முழுக்க மிசா சட்டத்திலே கைது செய்யப்பட்ட நேரத்தில் இங்கே வந்து உட்கார்ந்திருந்த ஆளுநர் பொறுப்பில் இருந்தவர்கள் இதையெல்லாம் போடக்கூடாது, நீங்கள் முரசொலி செய்தியை எங்களிடம் காட்டி ஒப்புதல் பெற்றுவிட்டுத்தான் வெளியிட வேண்டும் என்று மிரட்டிய காலம், கைது செய்தவர்களை கூட போடக்கூடாது என்று சொன்னார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் ரொம்ப தந்திரமாக அண்ணா நினைவு நாளில் அங்கே அண்ணா நினைவிடத்திற்கு மலர் வளையம் வைக்க வருகை தர இயலாத ஒரு பட்டியல் போட்டார். அந்த பட்டியலை படிச்ச உடனே திமுக தோழன் தெரிஞ்சுக்கிட்டான். ஏன்னா இந்த கட்சியிலே தலைவரும் புத்திசாலி, தொண்டர்களும் அறிவாளிகள். எனவே கைது அங்க நினைவிடத்துக்கு போகலன்னா போலீஸ் புடிச்சிட்டு போச்சு, மிசாவில் இருக்கு, நமக்கு தெரியும் நினைச்சான். பொதுக்கூட்டம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. எனக்கு நன்றாக நினைவில் இருக்கிறது. இங்கே நான் தொடக்கத்திலே சொன்னேனே, நம்முடைய ராமலிங்கம் அவருடைய இல்ல திருமணம், அந்த திருமணம் அண்ணன் MS அவருடைய பஸ் போக்குவரத்து நிலையத்தில் இருக்கிற அந்த வளாகத்திற்குள்ளே நடந்தது. கலைஞர் அவர்கள் வந்து மணமக்களை வாழ்த்தி பேசுகிற போது ஒரு அரசியல் கட்சி கூட்டத்திலே எதை பேச வேண்டுமோ அற்புதமாக பேசி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்கூட்டமாக இங்கே மட்டுமல்ல நாடு முழுக்க நடந்த இடத்திலே அந்த கூட்டங்களை நடத்தக்கூடிய அளவிற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் எதிர்கட்சியில் இருக்கிற போது அடக்குமுறை வந்த நேரத்திலே செய்தார்கள். அவரே துண்டறிக்கை அச்சிட்டு எடுத்துக்கொண்டு போய் அண்ணா சாலையிலே, அண்ணா சதுக்கத்திலே பக்கத்திலே நின்று கொண்டு காலை நேரத்திலே அந்த அடக்குமுறைக்கு எதிரான துண்டறிக்கைகளை ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர் தலைவர் கலைஞர், திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர் கொண்டு வந்து கொடுத்தார் என்று சொன்னால் அந்த அடக்குமுறைகளை எல்லாம் ஏற்று இயக்கத்தை காத்த ஒப்பற்ற தலைவர், அவருக்கு நாம் விழா எடுக்கிறோம் என்பதை மட்டும் எடுத்து சொல்லி, அருமை தோழர்களே, இப்படிப்பட்ட பெருமைக்குரிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கட்சி எல்லைகளை கடந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலே பிறந்தவர்கள், பெண்கள், மத சிறுபான்மையினர், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் அத்தனை பேரும் நம்முடைய குடும்ப தலைவராக, நம்முடைய குல தலைவராக, நம்முடைய இயக்க தலைவராக, திராவிட இயக்க தலைவராக என்றென்றைக்கும் அவரது நினைவை நெஞ்சிலே போற்றுவோம், அவரது பணியை தொடர்வோம். எதிர் காலகட்டத்தில் சங் பரிவார் கூட்டத்தின் கையிலே இருக்கிற டெல்லி சர்க்காருடைய ஆட்சியை அகற்றி மதச்சார்பின்மை, மத நல்லிணக்கம் மலர நாம் தலைவர் கலைஞர் வழியிலே பாடுபடுவோம், சூளுரை ஏற்போம் என்பதை மட்டும் எடுத்து சொல்லி மீண்டும் இந்த அற்புதமான கூட்டத்தை ஏற்பாடு செய்த தோழர் Thadayam Babu அவர்களை பாராட்டி மகிழ்ச்சி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.